செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது அதிதீவிர கனமழை காரணமாக நாளை பல மாவட்டங்கள், கிட்டத்தட்ட 16க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் நாளை விடுமுறை வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்னென்ன மாவட்டங்களில் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை பொழிது கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் பரவலாக கனமழையானது தொடர்ந்து பொழிது கொண்டேதான் இருக்கிறது. தீவிரமான மழையும் இரவு மழையும் அதிகாலை மழையும் பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது 16 மாவட்டங்களில் கனமழை இருக்கும் என்று வந்து பார்த்திங்கன்னா இரவிலிருந்தே வந்து துவங்குகிறது மழை 10 மணியிலிருந்து அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்பொழுதே கூட வீடியோ பார்த்துருக்கேன், இந்த டைம்லேயே கூட வீடியோ வந்து மழை வந்து பொழிஞ்சிட்ருக்கு நிறைய மாவட்டங்கள். ஓகேங்களா? குறிப்பாக வந்து சொல்லணும்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து குறிப்பிட்ட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக கனமழை இருக்கும் அப்படின்றதே வந்து சொல்லியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், மயிலாடுதுறையெல்லாம் வந்து இடி மின்னலுடன் கூடிய மழை இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சை, திருவாரூர், நாகை ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிதமான மழைக்கும் வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா கணித்து சொல்லியிருக்காங்க. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாளை வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விடுவாங்க. இன்றைக்கே வந்து ஒரு சில மாவட்டங்கள் விடுமுறையை அறிவிச்சிருந்தார்கள். அதே போல் தான் நாம் சொன்னது போலவே வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விடுவாங்க. வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா வந்து மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் எவ்வளோ அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு, குறிப்பிட்ட தாலுகா மட்டும் விடுமுறை விடலாமா இல்லை டோட்டலாக மாவட்டமே விடுமுறை விடலாமா அப்படின்றத ஃபுல்லாக ஆலோசனை மேற்கொண்ட பிறகு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிடுவாங்க. கொஞ்சம் டிலே ஆகலாம், ஆனால் விடுமுறை என்பது விடாமலாம் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக விட்டுருவாங்க. நிறைய மாணவர்கள் சொல்கிறாங்க, ப்ரோ எங்கள் மாவட்டங்கள்லாம் வந்து விடுமுறையே வராமல் இருக்குது அப்படின்றத மட்டும் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ், இன்னும் சிஸ்டம் ரெயின் அதிகமாகிட்டே தான் இருக்குது. இன்னும் நவம்பர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எண்டு முடியறதுக்குள்ளே பல மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சம்பவம் ஆன் லோடட். ஓகேங்களா? ஓகே செல்லக்குட்டீஸ், இப்போ நான் மீண்டும் வந்து சொல்கிறேன் என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதனை. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களும், அதனையொட்டி இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை வரலாம். ஏன்னா இந்த மாவட்டங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிஞ்சிட்ருக்கு. இதை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் செல்லக்குட்டீஸ், உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். ஓகே செல்லக்குட்டீஸ், thank you for வாட்சிங். நன்றி.